நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சட்டத்தின் பிடியிலே, சம்பிரதாயத்தின் பிடியிலே, சடங்குகளின் பிடியிலே அதிகப்படியான பணங்களை செலவழித்து பலிகளையும் காணிக்கைகளையும் ஒப்பு கொடுக்கிற அடிமையின் பிடியிலே இஸ்ராயேல் மக்கள் வாழ்ந்தார்கள். கடவுளை வணங்குவதற்கும் வழிபடுவதற்கும் கூட அவர்களால் முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே இருந்ததை நாம் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். அது அவர்களுக்கு பெரிய சுமையாக இருந்தது. கடவுளை வழிபடுவது பெரிய சுமையாக இருந்தது. ஏனென்றால் ஒரு பக்கம் சட்டத்தின்படி, திருச்சட்டத்தின்படி, இன்னொரு பக்கம் சம்பிரதாயங்கள், இன்னொரு பக்கம் சடங்குகள், இன்னொரு பக்கம் ஆச்சார முறைமைகள், இன்னொரு பக்கம் பலியை காணிக்கை செல்வதற்கு ஏராளமான பணத்தை செலவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த சூழ்நிலை எளிமையான ஏழ்மையான மக்களுக்கு ஏற்றதா இல்லை. கடவுளை ஒரு எளிமையான முறையில் அவர்களால் வழிபட முடியவில்லை. அவர்களை பார்த்த ஆண்டவர் சொன்னார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, இதெல்லாம் உங்களுக்கு சுமையாக இருக்குது, நீங்கள் ஏன்ட்ட வாங்க, இங்கே எந்த விதமான சுமையும் இல்லை, இங்கே எந்த விதமான சுமையும் இல்லை. என்னுடைய சுமை, நான் உங்கள் மேல் வைக்கிற சுமை ரொம்ப எளிது, நான் உங்கள் மேல் வைக்கிற நுகம் ரொம்ப இனிதுன்னு சொன்னார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர் சுமை என சொன்னது சட்டத்தை அல்ல, சம்பிரதாயத்தை அல்ல, சடங்குகளை அல்ல, பலிகளை அல்ல, காணிக்கை அல்ல, மாறாக வார்த்தையை. நான் உங்கள் மேல் வைக்கிற அந்த வார்த்தை படிப்பினை இலவசமானது, நிறைவானது, நிலையானது, விடுதலை கொடுப்பது, மகிழ்ச்சியை கொடுப்பது, வாழ்வை கொடுப்பது, வெளிச்சத்தை கொடுப்பது, பார்வையை கொடுப்பது, விண்ணகத்தை நோக்கி பயணிக்க வைப்பது மட்டுமல்ல, அந்த வார்த்தை சுமந்து வாழ்வதற்கு தேவையான நுகத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதுதான் ஆண்டவருடைய அருள் கிருபை. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று பவுலடியாருக்கு ஆண்டவர் சொல்லவில்லையா? அந்த வார்த்தையை சுமப்பதற்கும் தேவையான, வார்த்தையின்படி வாழ்வதற்கான சுமைகளை சுமப்பதற்கும் தேவையான கிருபையை அருளையும் நமக்கு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. ஏனெனில் அவர் சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உடைய கடவுளாக இருக்கிறார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுக்கிற, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற இந்த சுமைகளை நாம் சுமந்து இந்த நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரை போல், இயேசுவை போல் சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உடைய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் கொடுக்கிற இளைப்பாறுதலை, சந்தோஷத்தை, நிறைவை, நிம்மதியை இம்மையிலும் மறுமையிலும் பெறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.